திறன் கல்வி காணொளி. காணொளி வழி கல்வி கற்போம். பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்று பாடம் ஆறு முப்பத்தி ஆறு பாடங்களில் பதினாறாவது பாடம் திருக்குறள். அணி விளக்கம், விடுபட்ட சொற்கள் என ஐந்து பக்க தகவல்களை ஐந்தே நிமிடத்தில் அறிந்து கொள்ள திறன் கல்வி குழுவோடு குழு சேர், விரும்பு, பலரும் பயன்பெற பகிர். உயர்கல்வி நிறுவனங்கள் பின்பற்றும் காணொளி கல்வி முறையில் ஒரு முறை படி, பல முறை கேள், வெற்றி உறுதி. பெருநாவலர், முதல் பாவலர், பொய்யில் புலவர் போன்ற சிறப்புப் பெயர்களால் குறிக்கப்படுபவர் யார்? திருவள்ளுவர். பல்வேறு உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட தமிழ் நூல் எது? திருக்குறள். திருக்குறளில் உள்ள பகுப்புகள் எத்தனை? திருக்குறள் அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால் என்ற மூன்று பால்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. பால் என்பது பெரும்பிரிவு, சிறும்பிரிவு அதிகாரங்கள் எனப்படும். திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? அவை யாவை? திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் நூற்றி முப்பத்தி மூணு, பாடல்கள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. இதில் அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு, பொருள்பால் எழுபது, இன்பத்துப்பால் இருபத்தி ஐந்து. திருக்குறளின் பால்கள் மூன்று, அதிகாரங்கள் நூற்றி முப்பத்தி மூணு என்பது போல ஒன்பது இயல்களாக திருக்குறள் பிரிக்கப்பட்டுள்ளது. இயல், அதிகாரங்கள் என்பதை மாணவர்கள் கவனத்தில் கொள்ளவும். அறத்துப்பாலில் நான்கு இயல்கள்: பாயிரம், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். பொருட்பாலில் அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் என மூன்று இயல்கள். இன்பத்துப்பாலில் களவியல், கற்பியல் என இரண்டு இயல்கள். மொத்தம் ஒன்பது இயல்களாக திருக்குறள் பிரிக்கப்பட்டுள்ளது. ஒரு பொருளை அதனோடு தொடர்புடைய மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டுக் கூறும் அணி எது? உவமை அணி. உவமை அணியில் உவம உருபு வெளிப்படையாக வரும். பண் என்னாம் பாடற்கே வென்றேல். கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பாடலோடு பொருந்தவில்லையென்றால் இசையால் என்ன பயன்? அதுபோலவே இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் என்ன பயன்? இக்குறளில் உவம உருபு இல்லாததால் இது எடுத்துக்காட்டு உவமையணி ஆகும். இக்குறளில் உவமை எது? உவமேயம் எது? பாடலொடு பொருந்தாத இசை உவமை. இரக்கம் இல்லாத கண் உவமேயம். உவம உருபு மறைந்து வந்துள்ளதால் இது எடுத்துக்காட்டு உவமையணி ஆகிறது. போல, புரைய, அன்ன போன்ற உவம உருபுகள் வெளிப்படையாக வந்தால் அது உவமையணி ஆகிறது. மறைந்தால் எடுத்துக்காட்டு உவமையணியாகும். திருக்குறள் வரிகளுக்குப் பொருள் உணர்க. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. ஒழுக்கத்தின் வழி உயர்வு. நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று. ஊர் நடுவில் நச்சி மரம் பழுத்தது போன்றது. உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் உயிரைவிடச் சிறந்ததாகக் கருதப்படும். நச்சப்படாதவன் செல்வம் எனத் தொடங்கும் திருக்குறளின் உவமை எது? நடுவூரில் நச்சுமரம் பழுத்த உவமை. நச்சப்படாதவன் செல்வம் உவமேயம். அற்று உவம உருபு. உவம உருபு வெளிப்படையாக இருப்பதால் இது உவமையணி ஆகும். நச்சப்படாதவன் என்பதன் பொருள் என்ன? உதவி செய்ய விரும்பாதவன். பல கற்றும் கல்லாதவர் யார்? உலகத்தோடு ஒட்ட ஒழுகல். உலகத்தோடு ஒத்து வாழக் கல்லாதவர் பல கற்றும் கல்லாதவர். நாமம் கெடக் கெடும் நோய் எது? காமம், வெகுளி, மயக்கம். காமம் என்பது ஆசை, வெகுளி என்பது சினம், மயக்கம் என்பது அறியாமை. இவை நம் பெயரைக் கெடுக்கும் நோய்களாகும்.
கெடுப்பார் இலானும் கெடுவர் யார்? இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன். குற்றம் கண்டபொழுது இடித்துக் கூறும் பெரியோரைத் துணை கொள்ளாத மன்னன் பகைவர் இன்றியும் தானே கெடுவான். நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் யார்? பயக்கண்டும் நஞ்சுண்டு அமைபவர். பிறர் நலம் நாடி நஞ்சாக இருந்தாலும் உண்பவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். முயற்சி திருவினை முயற்சியின்மை. விடுபட்ட சொற்களை நிரப்புக. முயற்சி திருவினை ஆக்கும். முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். அருமை உடைத்தென்று அசலாமை வேண்டும். இரண்டாவது வரியைப் பொருத்துக. பெருமை முயற்சி தரும். அருமை உடைத்தென்று அசலாமை வேண்டும். பெருமை முயற்சி தரும். கோடி உண்டாயினும் இல் யார்? கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார். கொடுக்கவும் மனமில்லாமல் தானும் அனுபவிக்காதவர்கள் கோடி உண்டாயினும் இல். அரியவற்றுள் எல்லாம் அரிது எது? பெரியாரைப் பேணித் தமராக் கொளல். அரியவற்றுள் எல்லாம் அரிதாகும். வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இக்குறளில் உவமேயம் எது? வேலோடு நின்றான் இடுவென்றது உவமை. கோலோடு நின்றான் இரவு உவமேயம். போலும் என்பது உவம உருபு. எனவே இது உவமையணி ஆகும். ஆட்சி அதிகாரத்தில் உள்ள மன்னன் தன் அதிகாரத்தைக் கொண்டு வரி விதிப்பது வேல் போன்ற ஆயுதங்களைக் காட்டி வழிப்பறி செய்வதற்கு நிகரானது ஆகும். உரை ஊற்றி ஊற்றிப் பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால். திருக்குறளைப் பற்றி இக்கவிதையை எழுதியவர் யார்? கவிஞர் அறிவுமதி. பல்வேறு முரண்பட்ட உரையாசிரியர்களால் உரையை மாற்றி எழுதினாலும் திருக்குறளே மேன்மையான கருத்தாகும் என்பது இதன் முடிவு. இப்பாடப்பகுதியில் இரண்டு அணிகள் உள்ளன. ஒன்று உவம உருபு வெளிப்படையாக வருகின்ற உவமையணி. மற்றொன்று உவம உருபு மறைந்து வருகின்ற எடுத்துக்காட்டு உவமையணி. கண்ணோட்டம் இல்லாத கண் எடுத்துக்காட்டு உவமையணியாகும். நச்சுமரம் பழுத்தற்று உவமையணியாகும். ஐந்து நிமிடத்தில் ஐந்து பக்கங்கள் முடிக்க திறன் கல்வி குழு சேர் பகிர் விரும்பு. நன்றி வணக்கம்.